Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு banana pan cake தான் செய்ய போகிறேங்க. இந்த பேன் கேக்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு காட்ட போகிறேங்க. அது என்ன ஹெல்த்தியான்னு கேட்குறீங்களா? அவங்க மைதா மாவெல்லாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து நாட்டு சர்க்கரை பால் இதெல்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரே ஒரு எக்கு மட்டும் சேர்த்து செய்ய போகிறேங்க. நம்ம கனிஞ்ச வாழைப்பழம் எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங்ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க இந்த pan cake எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
நம்ம செய்ய போகிற ஹெல்த்தியான பேன் கேக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. வாழைப்பழம், முட்டை, கொஞ்சம் எசன்ஸ் எடுத்திருக்கேங்க. அப்புறம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால், நாட்டு சர்க்கரை, நெய் இல்லைன்னா நம்ம வந்து வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு வாழைப்பழம் தான் வச்சு செய்ய போகிறேங்க. எங்கள் வீட்டில் பச்சை நாடன் பழம் இருந்துச்சு, அதில் தான் செய்கிறேன். நீங்கள் பச்சை பழம், செவ்வாழை இதில் எல்லாம் கூட செய்யலாம், ரஸ்தாலியில் கூட செய்யலாங்க. அதுக்கு ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. எல்லா பொருட்களையுமே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். முட்டை, வாழைப்பழம் சேர்த்தாச்சு. கோதுமை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. நாட்டு சர்க்கரை 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு எல்லா பொருட்களும் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாலும் எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் முன்னாடியே கூட வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஃபைனலாக தான் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துறேங்க. அது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம பேட்டர் சரியாக இருக்கான்னு கரண்டியால் கலந்து விட்டு பார்த்துக்கலாங்க. இதில் நான் ஒரே ஒரு பொருள் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ சமையல் சோடா ஒரு 2 சிட்டிகை போல் ஒரு கப்பில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கிறேன். ஏன்னா அங்கங்கே நின்றோம், அதனால் வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கிட்டேங்க. நீங்கள் சமையல் சோடாவும் போடலாம், பேக்கிங் பவுட்ரு இருந்தால் அதுவுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சமையல் சோடா மட்டுமே கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த பேன் கேக்கில் வந்து நல்லா பபுள் பபுளாக வரதே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் இதை ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு இப்போ பேன் கேக்கு ஊற்ற போகிறேங்க. இப்போ நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக பட்டர் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கீ சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் வேண்டாம், ஆயில் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் சின்ன கரண்டியால் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரே இடத்துல ஊற்றி விடுங்க. இப்போ கொஞ்சமாக இருக்குது, அதனால் நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். ரொம்ப கரண்டியில் வந்து தொலை விட வேண்டாம், சும்மா ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு வெந்தால் தான் நல்லா வேகும். அப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சே தாங்க வேக வைக்கணும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வெந்தாலே நம்ம வந்து இதை பெரட்டி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா பெரட்டி விட வந்துருச்சு. அதே மாதிரி மறுபடியும் அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கணும். இந்த pan cake ஊற்றும் போது மட்டும் அடுப்பை ஹையில் வைக்கக்கூடாது. பாருங்கள், மறுபடியும் ஒரு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. அடுத்தடுத்த பேன் கேக்கையும் நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுத்துடலாங்க. நீங்கள் மூடி வைக்காமல் அப்படியே பெரட்டி போட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாங்க. நம்ம தோசை கல்லில் கூட இந்த மாதிரி ஊற்றலாம். மூடி போட்டால் சட்டுன்னு சீக்கிரமாக வெந்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லாவே செவக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த மாதிரி நம்ம ஊற்றுற பேன் கேக்கில் அந்த ஹோல் வருது பாருங்களேன், அதுதான் அந்த சோடா போட தன்மை. இப்போ பாருங்கள், பின்பக்கமுமே நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லா பேன் கேக்கையும் ஊற்றி எடுத்தாச்சுங்க.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சட்டுன்னு சீக்கிரமாக இந்த pan cake ரெடி பண்ணிடலாங்க. அதே மாதிரி நான் கலந்த பேட்டருக்கு எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு 4 pan cake கிடச்சிருக்குங்க. இப்போ பாருங்களேன், அப்படியே பிக்கும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்து செய்யலாங்க.
கோதுமை மாவு சேர்த்தா எப்படி வருமோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக ரொம்ப நல்லா வருங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த pan cake உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.